நவராத்திரியின் 4ஆம் நாள் வழிபாடு. நவராத்திரியின் 3 முதல் நாட்களில் துர்கா தேவியை வழிபட்டு முடித்த பிறகு 4வது நாளில் மகாலட்சுமியை வழிபட வேண்டும். மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு நவராத்திரியின் 4ஆம் நாளில் என்ன மலர், பழம், நெய்வேத்தியம் வைத்து என்ன கலர் புடவை அணிந்து நம்ம பூஜை பண்ணணும், அம்பாளுக்கு என்ன புடவை சாற்றணும், இது எல்லாத்தையும் என்ன மந்திரம் சொல்லி பூஜை பண்ணணும், இது எல்லாத்தையும் தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறோம். அதோடு கூட அதாவது நேற்றைய பதிவின் முடிவில் நவராத்திரியின் வரலாறு அதனுடைய 4வது பகுதியையும் இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒருவேளை இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் வளருவதற்கு இந்த குட்டியான ஒரு லைக் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். வாங்க இப்போ பதிவுக்கு போகலாம். நவராத்திரி அப்படிங்கிறது முப்பெரும் தேவியர்களை வழிபடுவதற்கான காலம் அப்படின்னே சொல்லலாம். முப்பெரும் தேவியர்களில் முதலாவதாக துர்காதேவி வழிபாட்டினை நம்ம நிறைவு செஞ்சிட்டோம். அடுத்ததா மகாலட்சுமி தேவி வழிபட துவங்கும் நாளை தான் இந்த நவராத்திரியினுடைய 4ஆம் நாள் அப்படின்னு சொல்கிறோம். செல்வத்திற்கு அதிபதியான தேவி அப்படிங்கிறதால மகாலட்சுமியை எல்லோருக்குமே பிடிக்குங்க. செல்வம் அப்படின்னதும் எல்லோருடைய நினைவுக்கும் வருவது பணம், நகை, சொத்து, வீடு, வாசல் இதுதாங்க. ஆனால் செல்வங்கள் மொத்தம் 8 வகையானது அப்படின்னு சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி, குழந்தை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வெற்றி, குறைவில்லாத உணவு, பணம், நிறைவான வாழ்க்கை ஆகிய இந்த 8 வகையான விஷயங்களைத்தான் அஷ்டலக்ஷ்மி செல்வங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அஷ்ட செல்வங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதை அருளும் லக்ஷ்மி தேவியின் 8 வடிவங்களைத்தான் நம்ம அஷ்டலக்ஷ்மிகளாக வழிபடுறோம். அதனால தான் லக்ஷ்மி தேவியிடம் வேண்டிக்கும் போது நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அதற்கு தேவையான பணத்தையும் அருளணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அதாவது நவராத்திரியின் 4ஆம் நாளில் நம்ம அம்பிகையை மகாலட்சுமியின் திருநாமத்தாலேயே வழிபடணும். நவராத்திரியின் ஒவ்வொரு நாளுக்கும் உரிய மலர், பழம் கிடைக்கல அப்படின்னாலும் அந்த நாளுக்குரிய பிரசாதம் செஞ்சு படைத்து வழிபட முடியலன்னாலும் வருத்தப்படாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருட்களை எளிமையான முறையில் அம்பிகையை வச்சு வழிபடுங்க. அம்பிகைக்கு வச்சு வழிபடுங்க. அதை ஏற்றுக்கொண்டு அருள் செய்வாள் அந்த அம்பிகை. நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையறதுக்கு என்ன தேவையோ அதை அருள வேண்டும். மகாலட்சுமியிடம் வேண்டிக் கொள்ளும் நாம் இந்த நாளில் என்ன பிரசாதம் மலர்கள் படைச்சி மகாலட்சுமி வழிபடணும்னு அப்படி பார்த்துடலாம் வாங்க. இந்த அன்னைக்கு நவராத்திரியினுடைய நம்ம துர்கா தேவியை மகாலட்சுமியாக நம்ம வழிபடுறோம். அதாவது நவதுர்கைகளில் கூஷ்மாண்டா தேவியை நம்ம வழிபடணும். இந்த அன்னைக்கு போட வேண்டிய கோலம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வகையான கோலங்கள் போட்டு நம்ம வழிபடலாம். மலர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லியை வாங்கி நம்ம பூஜிக்கலாம். இலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் பச்சையை வாங்கி நம்ம அர்ச்சனைக்கு உபயோகப்படுத்திக்கலாம். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதம்ப சாதம் செஞ்சு நம்ம நிவேதனம் பண்ணிக்கலாம். சுண்டலில் பட்டாணி சுண்டலும் செஞ்சுக்கலாம். பழங்கள் பார்த்தீங்கன்னா கொய்யா பழமும் ராகத்தில் பைரவி ராகத்தையும் நம்ம இசைக்கலாம். இன்றைக்கி நம்ம அணிய வேண்டிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடவையில் கருநீலம், அம்பாளுக்கும் கருநீலம் சாற்றி நம்ம வழிபடலாம். புடவை சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய மந்திரமான ஓம் ஹ்ரீம் எம் வம் வைஷ்ணவ்யை நமக அப்படின்னும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயத்ரி மந்திரமான ஓம் அமிர்தவாசினி வித்மஹே பத்மலோச்சனி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் அப்படின்னும், அடுத்ததாக சக்தி வாய்ந்த மகாலட்சுமி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படின்னும், மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை எல்லாம் நம்ம இந்த மகாலட்சுமி தாயாருடைய பாதங்களில் வந்து நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே சொல்லலாம். குங்கும அர்ச்சனையும் செஞ்சுக்கிட்டே நம்ம வந்து இந்த மந்திரங்களை சொல்லலாம். நவராத்திரியினுடைய 4வது நாளில் லலிதா சஹஸ்ரநாமம், கனகதாரா சோஸ்திரம் உள்ளிட்ட மந்திரங்களை பாராயணம் செய்வதும், மகாலட்சுமி 108 திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யறதும் மிகவும் சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். நவராத்திரியின் வரலாற்றில் போன பதிவில் சும்பனின் தூதுவனிடம் கௌஷிகி கூறிய தன்னுடைய சபதம் வரை பார்த்தோம். அடுத்து சும்பன் மற்றும் நிசும்ப அரக்கர்கள் என்ன செஞ்சாங்க, இருவருக்கும் இடையே போர் நடந்ததா, வாங்க இந்த பதிவில் பார்த்துடலாம். கௌசிகி கூறியதாக சுக்ரீவன் சொன்னதை கேட்ட சும்ப அசுரன் ஏளனமாக சிரித்தான். ஒரு பெண்ணை தோற்கடிக்க நான் செல்வதா என்று அசட்டுத்தனமாக சிரித்து கொண்டே தன்னுடைய அசுர கூட்டத்தில் இருந்த தூம்ரலோச்சன் என்ற அரக்கனை கௌசிகி தேவியுடன் போர் புரியுமாறு அனுப்பி வைத்தான். தூம்ரலோச்சனும் பெரும் படையுடன் கௌசிகி இருக்குமிடம் சென்று தன்னுடன் போர் செய்யுமாறு அழைத்தான். பெரும் படையுடன் வந்து நிற்கும் நீ பெரிய பலசாலியால் அனுப்பப்பட்டவன் அல்லவா, உன்னால் முடிந்தால் என்னை அழைத்துச் செல் என்று வீரமாக கௌசிகி கூறினாள். உடனே கையில் பெரிய வாளை ஏந்தியபடி சத்தமிட்டு கொண்டே வேகமாக கௌசிகி தேவியை நோக்கி ஓடி வந்தான். வந்தவனை ஒரு நொடி பொழுதில் கௌசிகி தேவி அழித்து வெற்றி கொண்டாள். அவனுடன் வந்த அனைத்து அசுரர் படைகளையும் கௌசிகி தேவியின் வாகனமான சிங்கம் அடித்து தரைமட்டமாக்கியது. தூம்ரலோச்சனும் அவனுடைய படையும் மண்ணோடு மண்ணான செய்தியை கேட்டு சும்பன் மிகவும் ஆக்ரோஷப்பட்டான். எனவே சண்டன் மற்றும் முண்டன் என்ற கொடூர குணம் கொண்ட இரண்டு அசுரர்களை அனுப்பி வைத்தான். சண்டனும் முண்டனும் பெரும் திரளான படையுடன் போர்க்களம் நோக்கி சென்றனர். போர்க்களத்தில் மிகவும் ஆக்ரோஷத்துடன் நின்று கொண்டிருந்த கௌஷிகி தேவியின் முன் அனைத்து படைகளும் வந்து நின்றது. படைகளை பார்த்த கௌஷிகி தேவிக்கு கோபம் தலைக்கேறியது. இதனால் கௌஷிகியின் நெற்றியிலிருந்து அதிபயங்கரமான காளி தோன்றி அகன்ற விழிகளுடன் புலித்தோல் ஆடையுடனும் அகன்ற வாய் நாக்கை நீட்டி அடிக்கடி தொங்க விட்டு கொண்டும் பயங்கரமான சத்தத்துடனும் பல ஆயுதங்களை ஏந்தியபடியும் பார்ப்பதற்கே அனைவரும் பயம் கொள்ளும் வகையில் நடந்து கொண்டிருந்தாள். சண்டமுண்டர் இருவரும் சேர்ந்து காளியை தாக்க ஓடி காளி மிகவும் ஆங்காரமாய் வந்தவர்களை பந்தாடினாள். அதனால் அனைவரும் அதே இடத்தில் உயிரை விட்டனர். சண்டமுண்ட அசுரர்களை அழித்ததால் இன்று முதல் சண்டி என்றும் சாமுண்டி என்றும் அழைக்கப்படுவாய் என கௌஷிகி தேவி ஆசி அருளினார். கடுமையான அந்த இரண்டு அசுரர்களை அழித்ததாலே தீமையை அழிப்பதில் மற்ற ஹோமங்களை காட்டிலும் சண்டி ஹோமம் மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுகிறது. சண்டமுண்ட அசுரர்கள் இறந்த விஷயம் சும்பனுக்கும் நிசும்பனுக்கும் எட்டியது. அடுத்து என்ன ஆனது?
இதன் அடுத்த பகுதியை நாளைய நவராத்திரியின் 5வது பகுதியில் சந்திக்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.